நாங்கள் தாரமங்கலம் பக்கத்துலேருந்து வரோம். தியானம் பண்ணது மன அமைதியை கொடுத்தது. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். கர்ம வினைங்கிறது ஒவ்வொரு மனிதனையும் சேர்ந்ததா இல்லை குடும்பத்தில் ஒருத்தரை சேர்ந்ததா?
ஒவ்வொரு தனி மனிதனை சேர்ந்தது. இப்போ உங்க கர்ம வினை உங்களை மட்டும் சேர்ந்தது தான்.
ஒவ்வொரு தனி மனிதனையும்
உங்க குடும்பம் சார்ந்தது வராது.
அப்படிங்கும்போது ம்
அவங்கவுங்க கர்மா அவங்கவுங்க அனுபவிக்கிறது.
ம் அப்படிங்கும்போது எங்களுடைய மகன், எனக்கு ஒரே மகன், டிகிரி முடிச்சுட்டு வீட்டில் தான் இருக்கான்.
ம். ம். ம்.
5 வருஷம் ஆகுது.
ம்.
வேலைக்கு எந்த முயற்சியும் பண்ணல, எந்த ட்ரையும் பண்ணல.
ம்.
அப்படிங்கும்போது அவனுக்கு கர்ம வினை இருக்குது, பரிகாரம் பண்ணுங்க, பூசை செய்யுங்க அப்படின்னு பரிகாரம் பண்ணி பூசை செஞ்சோம்.
ம். ம். பூஜையெல்லாம் பண்ணால், பரிகாரம்லாம் பண்ணால் கர்ம வினை மாறிடுமா, போயிடுமா?
அதான் அந்த தெளிவை கேட்டுக்கலாம் அப்படின்ட்டு கேட்குறேங்க.
அம்மா, அதாவது இங்கே எந்த பூஜை பண்ணுறனாலையோ எந்த பரிகாரம் பண்ணுறதுனாலையோ கர்ம வினை குறையாது. இது ஒரே தீர்வு சொன்னேன், தன்னை உணர்தல்.
ம்
இந்த வழியில பயணம் பண்ணாலே கர்ம வினை படிப்படியாக குறையும்.
சரிங்க.
இப்போ நான் உட்காந்து உங்களை மந்திரம் சொல்ல சொன்னேன், தியானம் பண்ண சொன்னேன்னா, இதெல்லாம் என்னன்னா உங்களோட கர்ம வினையை குறைக்கிறதுக்கு தான்.
ம் ம்
உங்கள் கர்ம வினையால தான் அத்தனை பேருமே பிரச்சனையை அனுபவிக்கிறது.
ம்
ஒரு எண்ணம் வருதுல்ல, ஒரு சோம்பேறியாக இருக்கிறது, படிக்க மாட்டேன், என்னால் படிப்பில் ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கிறது, ஒரு வேலையில் ஒரு ஆர்வம் இல்லாமல் வேலைக்கு போகாமல் சும்மா சோம்பேறித்தனமாக சுற்றிட்டே இருக்கிறது, இது எல்லாமே கர்ம வினை தான்.
சோம்பேறி தான், சோம்பேறி தான், ஆர்வம் இல்லை. ஆ
அந்த அம்மா முன்னாடி வரும்போது உங்களுடைய கர்ம வினை படிப்படிப்படியாக குறையும் போது இங்கே எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க எல்லாத்துலேயுமே ஒரு சிறப்பாக, ஒரு படிக்காத குழந்த படிக்க ஆரம்பிச்சிடும்.
எல்லாமே கர்ம வினை. ம் ம்
வேலைக்கு போகாதவங்க நல்லா வேலைக்கு போக சிறப்பாக ஒரு ஆக்டிவாக ஆகிடுவாங்க. ஏன்னா என்னோட எனர்ஜி, என்னோட சக்தி அவங்களுக்குள்ளே போய் போய் நிரம்பிக்கிட்டே இருக்கும். அவங்க அவங்களோட எனர்ஜிங்கிறது அவங்களோட கர்ம வினை.
ம் ம்
ஒருத்தங்களுக்கு சோர்வாக இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஒரு நெகட்டிவாக இருக்கும். அந்த எல்லாத்தையும் வெளியேற்றி வெளியேற்றி அம்மாவோட அதான் அது வெளியில் போய் அம்மாவோட காஸ்மிக் எனர்ஜியை, அந்த டிவைன் பவரை உங்களுக்குள்ளே நிரப்புவேன்.
எனி டைமு சோர்வாக தான் இருக்கான். ம் அம்மாவை பற்றி நான் சொல்கிறேம்மா.
நிரப்பும் போது அது கர்ம வினையிலேருந்து வெளியில் வந்துடுவாங்க.
ரேஸ்கோர்ஸில் இருக்கிற 108 விநாயகர் கோயிலேருந்து நாங்கள் வந்திருக்கோங்க ஐயா. அம்மாவை தரிசனம் பண்ணணும்னு. அம்மாவோட நாங்கள் எப்போவுமே பார்ப்போம், எல்லாமே பார்ப்போம், அம்மாவோட இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஸோ என்றைக்கு தான் நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமோன்னு நாங்கள் திருவண்ணாமலைக்கு வரலான்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தோம். அன்னைக்கு எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. நான் 15 நாளைக்கு முன்னால் இதில் வந்தவொடனே கூப்பிட்டு சொல்லிட்டேன், சார் நாங்கள் எங்களுக்கு அங்கே கிடைக்கல, இந்த இங்கேயாவது நாங்கள் அம்மா வந்து பார்க்க வரோம், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்னு கேட்டேன். நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தீங்கன்னா அம்மாவை எப்போ வேணாலும் பார்க்கலாம், வாங்க வாங்கன்ட்டு. இப்போ கூட கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 10 ஃபோன் பண்ணியிருப்போம், போயிடுவாங்களா இருப்பாங்களா போயிடுவாங்களா அப்படின்னு. அதனால் அம்மாவை பார்த்துக்க எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அம்மாவோட சேவை ரொம்ப பயங்கர நல்லா இருக்குது, நல்லா பண்ணணும், நல்லா இந்து மதத்தை நல்லா வளர்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு நாம் வந்து கூட மாட நிறைய ஹெல்ப் பண்ணணும். அவ்வளோதாங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.